ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து March 10, 2025. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மண்டே. இன்றைக்கி என்ன விலாக் நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா lunch box recipe. Friends, super ஐட்டமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து ரொம்ப ஹெல்த்தியானதுன்னு சொல்லலாம் இதை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாமா? என்னெல்லாம் பண்ணுறோன்றது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எதை வச்சு நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி செய்ய போகிறோன்றதை பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் 2 பயறு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒன்று வந்து கொள்ளு. இது ஒரு 3 மணி நேரம் ஆயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ஊற வச்சு. இது வந்து தட்டைப்பயிறு காராமணி. இதுவும் வந்து ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். ரெண்டும் வந்து நல்லா ஊறி இருக்குது. இதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா 2 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா. பக்கம் பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா, சீரகம், சோம்பு. சீரகம் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கே போட்டிருக்கிறேன். சோம்பு வந்து ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மேலே, ஒரு அரை ஸ்பூன் சொல்லலாம். சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். காஞ்ச மிளகா. அதுக்கப்புறம் வந்து கடுகு யூஸ் பண்ண போகிறோம். காஞ்ச மிளகாவும் யூஸ் பண்ண போகிறோம், பச்சை மிளகாவும் யூஸ் பண்ண போகிறோம். மெயினாக வந்து பச்சை மிளகா போடலன்னாலும் பரவாயில்ல, காஞ்ச மிளகா கண்டிப்பாக இதுக்கு இந்த சாதத்துக்கு வந்து அந்த ஃப்ளேவர் வேணும். காஞ்ச மிளகா கண்டிப்பாக போடணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ தாளிப்பு போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து முதல்ல கடுகு, கொஞ்சம் உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன். இது நல்லா பொரிஞ்ச அப்புறம் சோம்பு, சீரகம், காஞ்ச மிளகா மூணுமே சேர்த்துடலாம். இப்போ வந்து வெங்காயம், பச்சை மிளகா நல்லா வந்து இது ஜீரா ரைஸ் மாதிரி அந்த டேஸ்ட்டும் அந்த ஃப்ளேவர் இருக்கும். தட்டைப்பயிர் சாதம், அந்த தட்டைப்பயிர் நம்ம கூட அந்த வேகிறதுனால சூப்பர் எம்மியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ஆனியன் ரொம்ப நேரம் வதங்கணும்னு இல்லை, இந்த கண்ணாடி பதம் வந்தால் நிறுத்திடலாம். இப்போ புதினா சேர்த்துக்கிறேன்.
புதினாவும் நல்லா எண்ணெயிலேயே வதங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துட்டோம்னா முதல்ல அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதால் தான் நம்ம புதினா முதல்ல சேர்த்துட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாமே வதங்கியாச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கிறேன். இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ வந்து சாப்பாட்டுக்கு தண்ணி ஊற்றிடுறேன். நான் எடுத்துக்கிறது வந்து வீட்டில் நம்ம சமைக்கிற ரைஸ் தான், பாஸ்மதி ரைஸ் அந்த மாதிரி எடுக்கல. ஆனால் ஆஃப் பாயில் 1க்கு 2 ஊற்றிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நம்ம பருப்புலாம் போட போகிறோம், அதில் 1க்கு 2 ஊற்றிக்கிறேன்.
இந்த 2 பருப்புமே வந்து பாதி பாதி தான் யூஸ் பண்ணேன் சாதத்துக்கு. மீதி பாதி வந்து சுண்டல் மாதிரி வேக வச்சு தாளிச்சு கொடுத்துட்டேன். 2 பாதியுமே வந்து ஒன்னா சேர்த்துட்டேன், 2 பருப்புமே அந்த மாதிரி தாளிச்சு கொடுத்துட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரோபோ குக்கில் மாற்றிட்டேன். தாளிப்பு மாதிரியும் குக்கரில் போட்டேன். ரைஸ் ஃபுல்லாக வரும்னு யோசித்தேன். சரி ரோபோ குக்கில் வச்சிடலான்னு வச்சுட்டேன். இப்போ வந்து மிளகா பொடி சேர்த்துக்கிறேன். வந்து 2 பச்சை மிளகா காஞ்ச மிளகாவும் சேர்த்துருக்குறோம். அதில் பார்த்து போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், தனியாத்தூள், கொஞ்சமாக வந்து பிரியாணி மசாலா, சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு. அப்புறம் வந்து ஒவ்வொரு பருப்பாக சேர்த்துடலாம், ரைஸும் சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டேன். இப்போ கொள்ளு சேர்த்துக்கிறேன். ரைஸ் சேர்த்துட்றேன். நெய் கொஞ்சம் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் போட்டாச்சு.
இந்த மாதிரி வெரைட்டி ரைஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் நெய் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டு நம்ம மூடி வைக்கும்போது நெய் ஊற்றி அதுக்கப்புறம் வந்து க்ளோஸ் பண்ணி வைப்பேன். நல்லா மணமாக சூப்பராக இருக்கும்.
குக்கர் வந்து ஆன் பண்ணியாச்சு. பிரியாணி மோடில் வந்து வச்சுட்டேன். இப்போ வந்து ஆன் ஆயிடுச்சு. மூடி போட்டுட்டு லாக்குக்கு எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதுதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். டைம் முடிஞ்சதும் வந்து நிறுத்திட்டு எப்படி வந்திருக்குதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முட்டை வேக வச்சுருக்கிறேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தட்டைப்பயிர் சாதம் வந்து ரெடி ஆயிருச்சு. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் எம்மியாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முட்டை வேக வச்சு தோல் உரிச்சாச்சு, லஞ்ச் பாக்ஸுக்கு ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி சூப்பர் எம்மியாக வந்திருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொள்ளு, தட்டைப்பயிறு எல்லாமே வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி, நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. அதுக்கு சைட் டிஷ் வந்து முட்டை நல்லாயிருக்கும். வேக வச்சு நம்ம அப்படியே வறுத்து சாப்பிட்றத விட வேக வச்சு பிரியாணி மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் இந்த ஜீரா ரைஸ் மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த தட்டைப்பயிறு அந்த ஜூஸும் இறங்குறதுனால டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
மதியம் எல்லாம் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உக்காந்தேன். அதுக்கப்புறம் ஈவினிங் ரொட்டீன் ஆரம்பிச்சிடுச்சுடான்ற மாதிரி இருந்தது. இன்னைக்கு வந்து வேலை கொஞ்சம் ஓவராகவே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். துணி வந்து 2 முறை போட்டிருந்தேன் மிஷின்னு. அதெல்லாம் துணியை எடுத்து மதியம் ஒரு முறை எடுத்தேன், அதை மடித்து வச்சாச்சு. திரும்ப ஈவினிங் ஒரு முறை எடுத்து மடிச்சுட்ருக்குறேன். அந்த மாதிரி 2 முறை துணி போட்டாச்சு. இன்னைக்கு செம்ம வேலைன்னு சொல்லலாம். காலையிலேருந்தே கொஞ்ச நேரம் உட்காரலாமாடாங்கிற மாதிரி இருந்துச்சு. மதியம் லஞ்சு சாப்பிட்டு சும்மா ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் உட்காந்துருப்பேன். திரும்பவும் ஏஞ்சி வேலையை முடிச்சுட்டா உக்காடான்னு இருக்கலாம் அப்படின்ட்டு திரும்பவும் ஏஞ்சி வேலையை ஆரம்பிச்சிட்டேன். இந்த டவல் வந்து சாய் இது ஃப்ரெண்ட்ஸ், சாய் குழந்தையா இருக்கும்போது யூஸ் பண்ணது. அவன் ஞாபகார்த்தமாக இன்னமும் நான் அதை வச்சுட்டே தான் இருக்கிறேன். இந்த மாதிரி வந்து 3 டவல் இருக்கும். எப்பயாவது எடுப்பேன், நான் ரேராக எடுப்பேன், நான் தான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் வந்து அது கிளியாமல் நான் இன்னமும் அதை பத்திரமா வச்சிட்ருக்கிறேன். அந்த மாதிரி வந்து ஜனன் இது, கௌசி இது அப்படின்றது வந்து எல்லாருதுமே வந்து ஞாபகார்த்தமாக ஒரு சில சாமான்லாம் வச்சிட்டு இருப்பேன் நான். அதுக்கப்புறம் வந்து கௌசியப்பா வெளியே போயிட்டு வந்தார். என்ன வேலையாக போனாரோ அதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். கௌசியப்பா வந்து ரேஷன் போயிட்டு வாங்கன்னே, அது போயிட்டு வந்துட்டு தான் என்னென்ன போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அதெல்லாம் எடுத்து வைக்கணும், அப்படியே தான் இருந்துச்சு. நைட்டு பார்த்தேன் எடுத்து வைக்கலான்னு, சரி காலையில் பார்த்துக்கலாம்டா அப்படின்ட்டு அப்படியே வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு தான் எடுத்து வைக்கணும் எல்லாம். சக்கரை இதெல்லாம் வாங்கிட்டு வந்தார், அதெல்லாம் அப்படியே வச்சிருக்குது, இன்னும் எடுத்து க்ளீன் பண்ணல. இது இன்னைக்கு வேலை ஓட்டமே வந்து கரெக்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இந்த வேலையெல்லாம் ஈவினிங் ரொட்டீன் ஃபுல்லாக வந்து ரொம்ப டைட்டாக இருந்தது இன்னைக்கு. ஒரு சில நாள்லாம் வந்து கொஞ்சம் லேசியாக போகிற மாதிரி இருக்கும், ஒரு சில நாளில் வேலை அப்படியே டம்ப் ஆகி அப்படியே பெருசாக வெடிக்கும். அந்த மாதிரி இன்னைக்கு கொஞ்சம் வேலையாக தான் இருந்தது. கௌசியப்பாவும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு, அவரும் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியல. என்ன பண்ணுறது, சரி பண்ணிகிட்டே இருக்கலாம்டா, பண்ணுற வரையும் முடியலன்னா கம்முன்னு போய் உக்காந்துடலாம் அப்படின்ட்டு பண்ணிகிட்டே தான் இருந்தேன். முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப டிவிலாம் டஸ்ட்டாக இருந்த மாதிரி இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். போகும்போது வரும்போதெல்லாம் கௌசியப்பா வேற அதையே பார்த்து பார்த்து சொல்லிட்டு இருந்தாரு. சரி இது இன்னும் வேலைக்கு ஆகாது, ஏமாற்ற முடியாதுன்னுட்டு சரி அதெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதையும் அப்புறமா ஆரம்பிச்சாச்சு. கொஞ்சம் இந்த பக்கம் ஹாலில் இருக்கிறத மட்டும் கொஞ்சம் தொடச்சி க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன்.
துணி வந்து பசங்க ஃப்ரீயா இருந்தா பசங்களும் மடிச்சு வச்சிருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுட்டே இருந்தாங்க, அவங்க பிஸியா இருந்தாங்க. அதால வந்து எல்லா வேலையும் என் தலையில விழுஞ்சதுடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இல்லைன்னா நான் மடிச்சு வச்சேன்னா எடுத்துட்டு போய் வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி சூப்பரா என் பசங்க ஹெல்ப் பண்ணுவாங்க எனக்கு. அவங்க அவங்க இடத்துல கொண்டு போய் கூட வச்சிருவேன், அவங்க அழகா எடுத்து கபோர்ட்ல வச்சுக்குவாங்க. இன்னைக்கு வந்து எல்லாருமே பிஸியா இருந்தாங்களா, யாரு தலையிலும் கட்ட முடியலையேடா, என்னடா பண்றது அப்படின்ட்டு சரி நம்மளே எடுத்து வைப்போம் அப்படின்ட்டு எடுத்து வச்சாச்சு. நம்ம சொல்லவே வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாவே என் பசங்க மாதிரி தங்கம் எங்கேயுமே கிடைக்காது. கௌசியப்பாவும் அப்படிதான், எல்லாருமே எனக்கு சூப்பரா ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் மடிச்சுட்டே இருந்தாலும் கௌசியப்பா ஃப்ரீயா இருந்தா எனக்கு கூட வந்து மடிச்சு கொடுப்பாரு. பசங்க ஃப்ரீயா டிவி பார்த்துட்டே இருந்தாங்கன்னா டிவி பார்த்துட்டே சோஃபாவில இருந்தா அப்படியே மடிச்சு மடிச்சு வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் கொண்டு போய் நான் வச்சிருவேன். அந்த மாதிரி வந்து இப்ப பசங்க வளர்ந்ததுனால நிறைய எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சரி ஏதோ கௌசியப்பா சொன்னாரு இங்கேயும் அங்கேயுமா இறஞ்சி கிடக்குது பாரு அப்படின்னுட்டு இருந்தாரா, சரி அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாம், எதுக்கு வரும்போதெல்லாம் அதை சொல்லுவானே அப்படின்ட்டு. என்ன பண்றது ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொண்ணுங்க இருந்தாலே வீட்டுல ரகலை நடக்குது. இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் தினம் எடுத்து வச்சாலும் தினம் அந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்கு அதுக்கு ட்ரே போட்டு அழகா ஆர்கனைஸ் பண்ணி தான் வச்சிருப்பேன். ஆனாலும் இங்கே அங்கேயே இறச்சி எடுப்பாங்க ஸ்பீடு ஸ்பீடா நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு தூக்கி அப்படியே அந்த இதுலயே போட்டு போயிடுவாங்க மேலேயே. அதை எடுத்து அந்த கிண்ணத்துல போட்டாதானே அந்த மாதிரி பண்றாங்க. என்ன பண்றது, சரி பொண்ணுங்க இருக்கிற வீடு அப்படி இப்படின்னா இருக்கும், கொஞ்சம் அப்பப்ப ரெடி பண்ணிக்க வேண்டியதுதான். அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து வச்சு பண்ணியாச்சு. இதுல என்ன ஒரு பியூட்டின்னா, ஜனனி கூட அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் சுத்தம் பண்றது ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ வந்து அதை நீட்டாவே வச்சிட்டு இருப்பா. ஆனா பண்றவங்களும் அவ தான் உண்மையாவே. இந்த ட்ரெஸ் பண்றது அந்த இதெல்லாம் வந்து மேக்கப் பண்றதெல்லாம் அந்த அம்மா தான் எடுத்தும் இறைச்சிருவா. அதுக்கப்புறம் டைம் கிடைக்கும் போது ஃபுல்லா ஆர்கனைஸ் பண்ணுவா. முதல்ல இருந்து லாஸ்ட் வரையும் பண்றேன்டா அப்படிங்கிற மாதிரி சுத்தமா பண்ணி வச்சிருவா. அந்த மாதிரி பண்ணியிருப்பா. எடுத்து வச்சது அப்படியே இருந்தது. இன்னைக்கு எடுத்து வைக்கல, சரி நம்ம எடுத்து வச்சிடலான்னு எடுத்து க்ளீன் பண்ணியாச்சு. டிவி இந்த கிளாஸ் ஐட்டம்லாம் வந்து வெறும் ட்ரை துணியில ஃபர்ஸ்ட் அந்த டஸ்ட் எல்லாம் தொடச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து இந்த மைக்ரோ ஃபைபர் வச்சு காலின் போட்டு அழகா தொடச்சி விட்டுருவேன். அப்பதான் வந்து நமக்கு நல்லா நீட்டா வரும். ஃபர்ஸ்டே இதில் துடைக்க ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கலாம், அந்த ஈரத்துக்கு அந்த டஸ்ட் இங்கேயும் அங்கேயும் ஒதுங்கி நிற்கும். அதனால ஃபர்ஸ்ட் ட்ரை துணியில தொடச்சிருவேன். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பண்ணிடுவேன். நல்லா பல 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 பலன்னு இருக்கும். என்ன பண்றது, ஒவ்வொரு வாரமும் தொடச்சாதான்டான்ற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஓரமா தான் இருக்கிறோம், மெயின் ரோட்ல கூட இல்லை. ஆனாலும் அவ்வளோ டஸ்ட் படியுது. அந்த டஸ்ட்லாம் எங்கிருந்து தான் வருமோ? பொம்பளைங்களுக்கு வேலை வைக்கிறதுக்காகவே இந்த காத்துல டஸ்ட் சுத்தும் போலடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ தூசி தெரியுது. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு ஒரு வழியாக அப்படியே என்னடா பண்ணலான்னு யோசித்தேன். அதுக்கப்புறம் வந்து வெளியே தண்ணி தெளித்து கோலம் போடணும், டைம் ஆயிருச்சு. சரி ஓடு அங்கே போய் பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த வேலையை ஆரம்பித்தேன். டிவிக்கு பின்னாடி வந்து இந்த ஊஃபர் செட்டு வச்சிருக்கிறாரு கௌசியப்பா. அது நிறைய ஒயரு கண்ணா பின்னான்னு தொங்கிட்டு இருக்குது. அது ஒரு அடக்கமாக கட்டி உள்ள அப்படியே வைங்க அப்படின்னா அப்படியே வச்சிருக்கிறாரு. இதோ பண்ணுறேன் அதோ பண்ணுறேன்னுட்டு. நம்ம ஏதாவது பண்ணலன்னா மட்டும் என்ன அப்படியே இருக்குது அப்படிம்பாரு. அந்த மாதிரி வந்து பின்னாடி ஒயர் அங்கங்கே இருக்குது. அதை ஒரு நாளைக்கு வந்து உட்காந்து பொறுமையாக எல்லாத்தையும் டிவிலாம் இறக்கி வச்சுட்டு க்ளீன் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து நல்லா ஈவினிங் ஆயிருச்சு. வெயில் வந்து ரொம்ப நேரம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இப்போ. அதால் வந்து ஒரு 5:30 மணிக்கு அப்புறமா தான் வந்து நான் தண்ணி தெளிக்கவே போகிறது. ரொம்ப ஒரு மாதிரி வேர்க்குது. இல்லைன்னா நல்லா சூரியன் இறங்கி வந்துருச்சு. நமக்கு சூப்பராக மேற்கு வாசப்படியா சூரியன் எங்கடா இருக்கிறாரு அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வேலை செய்யலாம். அந்த மாதிரி வந்து சரி சரி இன்னும் மேலே தான் இருக்கிறாரு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கம்முன்னு இருந்தேன். அதுக்கப்புறம் சரி வாச தெளிக்கிற டைம் ஆயிருச்சுன்ட்டு வெளியெல்லாம் பெருக்கி எல்லாம் இது பண்ணியாச்சு. நிறைய இந்த மருதாணி செடி பயங்கரமா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி என்ன இலை பயங்கரமா கொட்டும். அதெல்லாம் வந்து ட்ரிம் பண்ணி விட்டு இருக்கிறோம். அழகா கட் பண்ணி கட் பண்ணி விட்டாதான் அப்படியே ஒரு மாதிரி நல்லா ஷேப்பா வளருது. அதில் வந்து மருதாணி செடியெல்லாம் கட் பண்ணி வச்சிருக்குது. அதால அவ்வளவா குப்பை இல்லை இன்னைக்கு. அந்த காகிதம் பூ மட்டும் பூவுங்க கொட்டுது நிறைய, சூப்பரா வந்திருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அழகா இருக்குது அது பாக்குறதுக்கு. அது வீடியோ எடுக்கணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். அவ்வளோ பூ இருக்குது சூப்பரா, அப்படியே ரோஸ் கலர்ல செம்மையா இருக்குது. ஒயிட்டும் இருக்குது நம்மக்கிட்ட, ரோஸ் கலர்லயும் இருக்குது. அந்த காகிதம் பூ அவ்வளோ அழகா இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் கொட்டுது. அதை மட்டும் பெருக்கணுமா, சரி தள்ளிட்டு நல்லா சாயந்தரம் ஆச்சுன்னா கொஞ்சம் செடிங்களுக்கு தண்ணி காட்டலாம்டா அப்படின்னு காட்டுறதா இருக்குது. நிறைய வேஸ்ட் செடிங்கெல்லாம் இங்கே கண்ணாமண்ணான்னு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ சுத்தமா இருக்குது. தண்ணி விட விட நல்ல செடிங்க வருதோ இல்லையோ, கண்ணா பின்னா செடிங்க மனாரியா வந்துடுது. எல்லாம் அதை க்ளீன் பண்றதுக்கே போதுண்டான்னு ஆயிருது. க்ளீன் பண்ணிட்டு கொஞ்ச நாளாவது அப்படி கண்ணார பார்க்கலான் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி விட விட என்னென்னமோ செடிங்க வருது. அதை நல்ல செடிங்களும் இருக்கலாம், நமக்கு தெரியல. நமக்கு தேவையான செடிங்க நமக்கு தெரியுது. அதுக்கப்புறம் வந்து எல்லாத்துக்கும் செடிக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு மாதிரி இன்னைக்கு ஈவினிங் ஊத்துனோம்னா நாளைக்கு ஈவினிங்குள்ள நல்லா ட்ரை ஆயிருது. அந்த அளவுக்கு வந்து சூரிய வெளிச்சம் பயங்கரமா இருக்குது. ஈவினிங் ஈவினிங் தண்ணி ஊத்திடுவேன் நாங்க. இன்னுமாடா ஓயில அப்படிங்கிற மாதிரி இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பாக்குறவங்களுக்கே அப்படி தோணுது தானே, அப்ப எனக்கு எப்படி இருக்கும். திரும்ப திரும்ப அடுத்தடுத்த வேலை வந்து முன்னாடி வந்து நின்னுச்சு. உள்ள வந்து அதுக்கப்புறம் எல்லாம் பெருக்கிட்டு அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் ஏத்திட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்டா அப்படின்னு உட்காந்துட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரு சம்பவம் ஆச்சு சாயால. அது பாருங்க, அது நல்லா தான் இருக்கும். சம்பவம்னு சொல்ல முடியாது, ஜாலியா கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணோம்.
பெருக்கிறதுக்குள்ள எத்தனை இடத்துல இப்படி அப்படி நடக்கிறான் பாருங்க. அதை ஏதாவது சொல்லிட்டு இருந்தா அவங்க நம்மள ஓட்டிட்டு திரியுதுங்க. அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு ஏதோ சிரிச்சின்னு அரட்டை அடிச்சிட்டு இருக்கிறாங்க அவங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாம் பெருக்கியாச்சு. இந்த டிஷ்யூ பேப்பரா யூஸ் பண்ணி ரகலை பண்ணுவாங்க பசங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நான் பந்தா காட்டுறேன் பாரு, கௌசியப்பா எடுத்துட்டு இருக்கிறாரு. நான் பாருங்க பந்தா காட்டுறேன் அப்படின்ட்டு கையில திராட்சை வச்சு, அது அவரு தான் கொடுத்தாரு. அது அவருக்கே வந்து அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கிறீங்க அப்படின்னுட்டு இருந்தாங்க பசங்க. அப்படிதான் வரம் கொடுத்த தலையிலே கை வைக்கிறது இதுதான்டா அப்படின்னுட்டு இருந்தேன். அந்த கதை என்னம்மா புதுசா எதோ ஏதோ சொல்ற அப்படின்னுட்டு இருந்தாங்க. இதுதான்டா அது அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பெருக்கிட்டு விளக்கெல்லாம் ஏத்திட்டு அப்படியே உக்காந்தமா. சாய் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா சாப்பிடலாமான்னுட்டு இருந்தான். வேணாடா ரொம்ப நேரம் ஆயிருச்சு இன்னைக்கு வேணாம் அப்படின்னா கொஞ்சம் வரையும் சாப்பிட்டு வச்சிடலாமா அப்படின்னு தூக்கிட்டு வந்துட்டான். சரி உக்காரு கொஞ்சம் சாப்பிடலான்னு சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
ம். என்ன பண்றீங்க?
ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம்.
என்னை விட்டுட்டே சாப்பிட்றீங்க.
நீங்க வேலையா இருந்தீங்க, நான் வந்தேன்.
நான் சொல்லிட்டேன்.
வேலையா இருக்க வரீங்க, டிஸ்டர்ப் பண்ண வேணாம். நாங்க வந்து அமுக்குடியாட்டி சாப்பிடணும்.
சொல்லியிருந்தா வந்திருப்பல்ல.
அப்ப வேலை முக்கியமா ஐஸ்கிரீம் முக்கியமா?
அதுவும் முக்கியம்தான், இதுவும் முக்கியம்தான்.
அதுதான் முக்கியம். போங்க, அதுதான் முக்கியம்.
விட்டுட்டே சாப்பிட்றீங்க, வயிறு வலிக்கும் உங்களுக்குலாம்.
பரவாயில்ல.
ம்.
சாயும் அவங்க அப்பாவும் தான் இங்க ஐஸ்கிரீம் கேஸுங்க. யாராவது பெரியவங்க திட்டுவாங்க ஐஸ்கிரீம்லாம் வேணாடான்னு. இங்க பெரிய டிக்கெட்டே ஐஸ்கிரீம் டிக்கெட் தான். வெயில் கொஞ்சம்
ஐஸ்கிரீம் எந்த ஒரு ஏஜ் குரூப்பும் எல்லா ஏஜ் குரூப்பும் சாப்பிடுவாங்க.
அப்படி சொல்லக்கூடாது. அது கிரீம்க்குனா வயசு ஏறினா சாப்பிடக்கூடாது. ஆளை பாரு, எந்த ஏஜ்னாலும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சட்டம்.
அதுக்கெல்லாம்
குச்சி ஐஸ் வாங்கிட்டு வந்து அந்த அதுதான் ரொம்ப பிடிக்கும் கௌசியப்பாவுக்கு. வெயில் ஏறின உடனே அந்த 2 நாளைக்கு முன்னாடியே வாங்கிட்டு வந்தாச்சு. நேத்திக்கு இன்னைக்கெல்லாம் சாப்பிட்டாங்க அதை. இப்போ சாயந்தரம் இதை ஆரம்பிச்சுனாங்க. சாயி இன்னும் இதை இந்த பாக்ஸ் காலி ஆகிற வரையும் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்போம். இந்தாங்க இந்தாங்க,
சாப்பிட்டு சாப்பிட்டு.
நீங்கள் சாப்பிட்டு வேலை இருக்குதுல்ல,
10 ஸ்பூன் இருக்குது இதில். எடுங்க என்னோட.
வேஸ்ட் பண்ண வேணாம், நாளைக்கு வேணும்ல.
யாரும் சொல்ல மாட்டீங்க, நான் தான் துண்ணு உட்காந்துருந்தது. திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க. ஃபஸ்ட்டு நாள் மட்டும் தான் உங்களுதெல்லாம்.
ம்.
அவனே டிசைட் பண்ணிட்டான்.
சாய், இன்டைரக்டா என்ன சொல்ற நீ? நீ தான்
சாயி
இன்டேரக்டாக நீங்கள் துண்ண மாட்டீங்கன்ற.
சாப்பிடுவ, நான் மட்டும் தான் சாப்பிடுவேங்கிறியா?
சாயந்தரம் போயிட்டு கட்டிங் பண்ணிட்டு தலை குளிச்சு வச்சுக்கிறான். நீ சாப்பிடவே கூடாது, வச்சுட்டு போ, இடத்த காலி பண்ணு.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். அடுத்த வீடியோ வந்து சூப்பர் எம்மியான ஒரு விளாக் நீங்க பாப்பீங்க. அதோட கிளிப்பு தான் நான் இப்ப சேர்த்துருக்கிறது. கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோ சூப்பர் எம்மியா இருக்கும், டிஃப்ரெண்டான ரெசிபி.
சரி பார்க்கலாம். நான் அடுத்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.